Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய 3 piece set collection, umbrella cutting. ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, அழகான ஜிப்லாக் பேக் கவரோட வரக்கூடியது. நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட ஓன் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் அம்பர்லா டாப்பு, உங்களுக்கு பாட்டம் ஷால் எல்லாம் சேர்த்து ஒரு செட்டு 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுவோம். செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான ரயான் காட்டன் ஃபேப்ரிக். இது வந்து உங்களுக்கு வந்து மிக்ஸ்டோ கிடையாது, இல்லை பாலிஸ்ட்ரோ கிடையாது. பியோர் ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹோல்சேல் ரேட்டு, நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாத ப்ரைஸ் ரேஞ்சில் கொண்டு வந்திருக்கிறோம். பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான இதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு பாட்டம் கொடுத்துருப்போம். பாட்டமில் பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு எலாஸ்டிக் கொடுத்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி உள்ளே ஃபுல்லாகவே ஓவர்லாக் அடித்து கொடுத்துருப்போம். கண்டிப்பாக ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. பாட்டமே நல்ல ஒரு ஃப்ரீ சைஸான பாட்டமாக இருக்கும். சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா L, XL, double XL, triple XL எல்லாமே அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எல் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதே கேட்லாக் இதே கலர் காம்பினேஷனில் L, XL, double XL, triple XL 4 பேக்குமே இருக்குது. ஒரே கலரில் எனக்கு 3 பீஸ் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ஒரே கலரில் 5 பீஸ் வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சைஸஸ் வேறு வேறு சூஸ் பண்ணனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி, சம்மர் ரிச்சான ஒரு லுக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான அதுக்கு கான்ட்ராஸ்டடான ப்ரீமியம் ஷிஃபான் ஷால் கொடுத்துருப்போம். ஷாலே அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, கிளாத் அப்படியே இருக்கும். ஃபேப்ரிக்கு சைடில் பேக்கெட்டும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதாவது சுடிதாரோட சைடில் மொபைல் பேக்கெட்டுமே கவர் அப் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, யூனெக் பேட்டர்னில் சீக்வன்ஸ் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்போம். உள்ள கிளாத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதனால இந்த எம்ப்ராய்டரி வந்து எக்காரணத்தை கொண்டு உள்ள உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. அழகான இதில் ப்ரீமியமான உள்ள கிளாத் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். சைஸஸ் இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிராஸ்டு மிக்ஸ்டு டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். சூப்பரான ஃப்ளோரல் டிசைன், அழகான ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு அழகான பாக்ஸ் எம்ப்ராய்டரி கொடுத்துருப்போம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவில் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய ஃபுல் கேட்லாக் நான் சைடில் கொடுத்துட்றேன். ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லுக்கு 40 இன்ச்சஸ், எக்ஸ்எலுக்கு 42 இன்ச்சஸ், டபுள் எக்ஸ்எலுக்கு 44 இன்ச்சஸ், ட்ரிபிள் எக்ஸ்எலுக்கு 46 இன்ச்சஸ். ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு பிராண்டடோட சைஸ் அப்படியே இருக்கும். நீங்கள் அவாசா யூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இந்த மெஷர்மெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். அவாசா ஏஜியோவில் உள்ள மொத்த இதுக்குமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? மெஷர்மெண்ட் வந்து சேமாக இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி. பேக்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரோட வரும். ஓகேங்களா? இந்த ஜிப்லாக் கவரில் நீங்கள் வாஷ் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறது இதிலே நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்பலாம் இடம் பிடிக்காது. ஓகேங்களா? சுடிதார் செட் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். டாப்பு, ஷாலு அண்ட் பாட்டம் மூணுமே நம்ம கொடுத்துருவோம். கலர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலர் வந்து நல்ல ஒரு பீச் கலர். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கப்பா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேக்கிங்கில் போட்டே நான் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவேன். ஓகேங்களா? நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து கேட்லாக்கோடு வரக்கூடிய கலெக்ஷன். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான purple colour, baby purple colour, ரொம்ப அழகாக இருக்கும். ஆனியன் பிங்க்கு சொல்லலாம், பர்பிள் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஷேடு. ஃப்ளோரல் பார்த்தீங்கன்னா நீட்டான ஃப்ளோரல் டிசைனில் கொடுத்துருக்கோம். அழகான ஒரு big floral design, soft rayon cotton, அவ்வளோ சூப்பராக இருக்குது கலரு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் உள்ள ஷிம்மர் லுக்லாம் உங்களுக்கு தெரியலை, கண்டிப்பாக அது அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Premium quality, just 650 free shipping. என்ன சைஸ் எடுத்தாலும் 650 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் தான். ரொம்பவே அழகான குவாலிட்டி, சைஸஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். சொல்லியாச்சு, L, XL, XXL, XXXL எல்லாமே இருக்குது. ரீசெல்லராக இருக்கிறவங்க கீழே Group link கொடுத்துருக்கேன், ஆட் ஆகிக்கோங்க. ரீசெல்லர் குரூப்புக்கு வேணுங்கிற அப்டேட் எல்லாமே வீடியோ போட்டதுவே நாங்கள் அதில் அப்டேட் பண்ணிடுவோம். மெஷர்மெண்ட் என்ன இருக்கும், ப்ரைஸ் என்ன இருக்கும், ஷிப்பிங் என்ன வரும் அப்படின்றது எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? மேக்ஸிமம் தர்ஷாவில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தக்கன நீங்கள் உங்களோட கஸ்டமருக்கு அனுப்பி ஆர்டர் எடுத்துக்கலாம். உங்களோட அட்ரஸை வச்சு நாங்கள் கஸ்டமருக்கு போட்டுப்போம். ஓகேங்களா? ஸோ பயப்பட வேணாம் ரீசெல்லராக இருக்கிறவங்க. ரொம்பவே அழகான குவாலிட்டி, சூப்பரான பாட்டம், அதுக்கு கான்ட்ரஸ்டடான பாட்டம். நீங்கள் ஃபோட்டோவில் என்ன பார்க்குறீங்களோ அதே இப்போ இதுதான் வரும். அது மாதிரி ரொம்ப சுருக்கு கொடுத்து அடித்து எனக்கு வயிறு தெரியுமா சிஸ்டர்னா டெஃபினட்டாக தெரியாது. இது எல்லாமே மடிப்பு கொடுத்து தான் அடிச்சுப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஃபீடிங்கில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குழந்தை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு வயிறு இருக்கும் சிஸ்டர், எனக்கு இடுப்பு அகலமாக இருக்கும், எந்த ஒரு கவலையும் வேண்டாம். இது நாள் வரை நான் சுடிதாரே போட்டதில்லைன்றவங்க கூட கூச்சமே இல்லாமல் ஒரு அன்கம்ஃபர்டபுளே இல்லாமல் சூப்பராக போடலாம். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வெளியில் நீங்கள் ஒரு சுடி ஸ்டிச் பண்ணுறதுக்கே 500 ருபீஸ் நம்ம கொடுப்போம். மெட்டீரியலும் கொடுத்து 500 ருபீஸும் கொடுப்போம். இது ஜஸ்ட் 650ல் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி. ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். டெஃபினட்டாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். மல்டிபிள் ஹியூஜ் ஸ்டாக் நம்ம ரீஃபில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஸ்டாக் பண்ணியிருக்கோம், எல்லாருக்குமே கலெக்ஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இதில் உள்ள எம்ப்ராய்டரி பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்ட்ரைட் கட்டில் எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் என்ன துவைச்சாலுமே போகாது. நிறைய பேர் வந்து நூல் விட்டுருமோ அப்படின்றது பயப்படுவீங்க. வாஷிங் மிஷினில் போடையில எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராதுடா. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருப்போம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டரிஸ் தான். Full and full factory made தான். உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக பல இதை தாண்டி தான் உங்களுக்கு வருது. அதாவது என்ன பல டெஸ்டிங்க்கு அப்புறம் தான் நம்ம கைக்கு வருது. அவ்வளோ சூப்பரான பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே நம்ம ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு பார்ட்டி வியர் வந்து வாங்கவே முடியாது. இதை நீங்கள் பார்ட்டி வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரெடிஷ்னலாக கோயிலுக்கு போகிறதுக்கு எத்தனிக் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட சிம்பிள் பார்ட்டி, பர்த்டே, ஒரு ஸ்டார் பர்த்டே, ஒரு ஆனிவர்சரி வருது, ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண முடியலை, ஆனால் அடிக்கடி போட ட்ரெஸ்ஸாக இருக்கணும், எப்போவுமே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், கொஞ்சம் ரிச் லுக்காகவும் இருக்கணும், கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்கு 3 டேஸில் பர்த்டே வருது, என்னால் ஸ்டிச் பண்ண முடியாது அப்படின்றவங்களும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளான கலெக்ஷன். நிறைய பிள்ளைங்க இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எடுத்துகிட்டு அந்த ஒரு தடவை ரெண்டு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அது யூஸ் பண்ணுறது இல்லை, அது குத்துது, கிராண்டாக இருக்குது, என்னால் ரெகுலர் யூஸ் பண்ண முடியலை, இப்படி தான் சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெகுலர் யூஸுக்கே அவ்வளோ சாஃப்ட் ஃபேப்ரிக்காக கொஞ்சம் நீட் லுக்காகவும் இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி. காலேஜ் பிள்ளைங்க இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒர்க் ஷாப் போகிறோம், இன்டர்ன்ஷிப் போகிறோம், இல்லை அதர் காலேஜ்க்கு சிம்போசியம் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கணும், ஃபார்மலாகவும் இருக்கணுன்றவங்க தாராளமாக இந்த மாதிரி பீசஸ் சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன். இது பார்த்திங்கன்னா ஆனியன் பிங்க் மாதிரி ஒரு ஷேட். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கலரே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேரோட வார்ட்ரூப்பில் இந்த கலர் இருக்கவே இருக்காது. உங்கள் பீரோவில் நான் அடித்து சொல்கிறேன். அவ்வளோ சூப்பரான அக்வா ப்ளூ கலர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். It's like a cream colour சொல்லுவோம், அதாவது கேண்டி கலர் சொல்லுவோம் இல்லையா, கேண்டி ஃப்ளேவர் சொல்லுவோம் ஐஸ்கிரீமில், அந்த கலரில் வரக்கூடியது ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான பியோர் ரயான் காட்டனில் வரக்கூடியது வித் சைட் பேக்கெட்டோட வரக்கூடியது. ஃப்ரண்ட் எல்லாம் எம்ப்ராய்டரி பார்த்தோம் அப்படின்னா மிக்ஸ்டு கலரில் கொடுத்துருக்கோம். அந்த cream colour, silver colour and pink colour ஷேடாக ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப அழகான கான்ட்ராஸ்டடான கலரில் கொடுத்துருக்கோம். ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களா? கீழே உள்ள ஃப்ளாரல் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஒயிட் ஃப்ளாரல் டிசைனில் நீட்டான ஒரு இது கொடுத்துருப்போம். எதுலேயுமே உருவம் இருக்காது, அதையும் நான் சொல்லிடுறேன், உருவம் கிடையாது. ஒரு வெக்கேஷன் போகிறோம், ஒரு சிம்பிளாக ஒரு டூர் போகிறோம், இல்லை பக்கத்தில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகிறோம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம், எப்படி இருந்தாலுமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ட்ராவல் டயத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் இன்கேஸ் வெக்கேஷன்லாம் போகிறோம்னா பெரிய ட்ராலிலாம் பேக் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் இந்த பேக்கெட்டில் போட்டு இந்த ஒரு சுடிதாரை 10 எடுத்து வச்சாலும் அது உங்களுக்கு வந்து இடமே பிடிக்காது. அவ்வளோ அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து அவ்வளோ நீட்டாகவும் சூப்பரான ஒரு லுக்லையும் பார்ட்டி லுக்லையும் ஒரு, அதாவது எப்படி சொல்ல, சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும்ப்பா. போட கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஷால் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ப்ரீமியம் ஷிஃபானில் கொடுத்துருக்குறோம். இந்த ஷால் அண்ட் பாட்டமை நீங்கள் வேறு டாப்போட கூட மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ வந்து லெகின் பிடிக்கிறது இல்லை, இந்த மாதிரி காட்டன் பேண்ட்ஸ் தான் ஃபுல் பேண்ட்ஸ் பிடிக்குது. ஸோ அதுக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இது வந்து ஆங்கிள் ஃபிட்டாக இருக்குமோ, அப்படின்றது பயப்படுறீங்க. குட்டையாக இருக்குமோன்னு கண்டிப்பாக குட்டையாக இருக்காது. அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு நீட்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கும். XXL, XXXL எல்லா சைஸுமே இருக்குது. அவங்க அவங்களோட சைஸ்க்கு தக்கன்னு உங்களுக்கு பேண்ட்டு ஃப்ரீ சைஸாகவே வரும். ஓகேங்களா? ரொம்ப அழகான quality, cream colour, it's like சூப்பராக கேண்டி கலர். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. சைடில் ஃபுல் வியூ இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சைஸ் என்னன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நீங்கள் புக் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்பவே அழகான ஷேடு. அதுக்கு அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பரான ஒரு ப்ரீமியமான ஒரு பிங்கிஷ் கலர். ஓகேங்களா? It's like எப்படி சொல்லலாம், இதை கனகாம்பர கலர் சொல்லலாம், ஆர்எல்ஸ் ஆனியன் பிங்க்கு சொல்லலாம், ஒரு கேண்டி கலர் சொல்லலாம், சாக்லேட் பீஸ் கலர் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனோட ஃபுல் வியூ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வருது. ஓகேங்களா? மேலே ஃபுல்லாக ஒரு மாதிரி மஷ்ரூம் டிசைன்ஸும் கீழே வந்து வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸும் ஷாலோட பேட்டர்னும் வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி நீட்டான ஒரு உங்களுக்கு கலர் வந்து இதில் லைட் கலராக தெரியுதுடா வீடியோவில். ஆக்சுவலாக ரேரில் நல்லா டார்க் கலர் ஆகிட்டு இருக்குது. ஃப்ரண்ட் எம்ப்ராய்டரி பார்த்தீங்க அப்படின்னா கிரே மிக்ஸ்டு ரெட்டில் கொடுத்துருக்குறோம். சூப்பர்வான ஒரு காப்பர் கலர் எம்ப்ராய்டரி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது கோல்டன் கிடையாது, காப்பர் எம்ப்ராய்டரி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, நீட்டான ஒரு பார்ட்டி வியரில் ஃப்ரண்ட்டு செம்ம நீட்டாகவும் கிராண்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி சுடிஸ் வந்து நீங்கள் சிங்கிள் சைட் ஃப்ளோட்டிங் போட்டாலுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆக்வர்டாலாம் தெரியாது. அதாவது ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி நெக்கு மேலே ஏறுற மாதிரி இல்லை கழுத்து ரொம்ப இறங்குன மாதிரி அந்த எந்த ஒரு ஃபீலுமே இருக்காது. அவ்வளோ சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான ரயான் ஃபேப்ரிக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ரெட் அண்ட் கிரே மிக்சடு. நம்ம எம்ப்ராய்டரி என்ன கலர் கொடுத்துருந்தோமோ அதே கலர் மிக்சடில் தான் கொடுத்துருக்காங்க. ஷோலுமே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு ஃப்ளோ ஆகுது. சூப்பரான டபுள் கலரில் ப்ரீமியம் ஷிஃபானில் கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஃப்ரண்ட்டு நான் உங்களுக்கு ஃபுல் இமேஜ் எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுத்துட்றேன். கிளியர் கட்டாக எல்லாமே நான் வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா grey and white red mixed colour. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ப்ரீமியமான ஷிஃபான் காட்டன், ரயான் காட்டன். ஓகேங்களா? நல்ல ஒரு பிங்கிஷ் கலர். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பர்வான ஒரு yellow colour. It's like a lemon yellow colour. ப்ரீமியமான quality, சூப்பர்வான கலர் காம்போ. உங்களுக்கு ஃப்ரண்ட் இதில் கூட லைட்டாக தெரியுது, பட் கலரு செம்ம சூப்பரான கலர், ஒர்த்தியான ப்ரைஸு, ரொம்பவே அழகாக இருக்குது. லெமன் எல்லோவும் ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோவும் மிக்ஸ்டு கலர் மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? ஃப்ரண்ட் எம்ப்ராய்டரி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு pinkish peach colour, silver colour and yellow colour மிக்ஸ்டில் சூப்பரான ஹெவி எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். உள்ள எக்காரணத்தை கொண்டும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது.
இது வந்து உங்களுக்கு மிஷின் வாஷ் போட்டாலும் ஊற வச்சு துவைச்சாலும் கண்டிப்பாக சீக்வன்ஸ் ஒர்க் போகாது, நூல் விடாது. ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து சூப்பராக அடிச்சிருப்போம். போட அப்படியே நீட்டான ஒரு அம்பர்லா லுக்கில் கவுன் மாதிரி இருக்கும். வயிறு டொம்முன்னு தெரியாது, பயப்பட வேணாம், கொடை மாதிரி நிற்குமோ எந்த ஒரு கரைச்சலும் வேண்டாம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். பாட்டம் பார்த்தீங்கன்னா மிக்சடு டிசைனில் ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கோம். பியோர் ரேயான் காட்டன், பாட்டமே அவ்வளோ திக்காக இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி, ஃபுல் ஹைட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஷாலு ஒரு மிக்சடு டபுள் கலர் காம்போ, அதுக்கு கான்ட்ராஸ்டடாக கொடுத்துருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா வீடியோவுக்கு லைக் கொடுங்க. ஷேர் பண்ண முடியலை அப்படின்னாலும் நீங்கள் கொடுக்குற லைக் வந்து நிறைய பேர்கிட்ட இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும். நிறைய பேர் வீடியோவுக்கு லைக் கொடுக்காமலே பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வீடியோக்காக எனக்காக ஒரு லைக் கொடுங்க, ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர், ஓகேங்களா? இதுக்கு அடுத்து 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 உங்களுக்கு சுடி கலெக்ஷன்ஸ் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓப்பன் டாப்பு இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன் வேணும் அப்படின்றது என்கிட்ட சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தக்கன கொண்டு வரலாம், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்கும், ஓகேங்களா? ஹெவி பார்ட்டி வியர் ரயான் காட்டனில் ரெகுலர் வியருக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோங்க அப்படின்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கரும்பச்சை. It's like a bottle green colour. எவ்வளோ ஹெவியாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் எம்ப்ராய்டரி பார்த்தீங்க அப்படின்னா orange red and green mixed கலரில் டார்க் பாட்டில் க்ரீனில் கொடுத்துருக்குறோம். ரொம்பவே சூப்பரான ஹெவி எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கிரே மிக்ஸ்டில் அழகான ஃப்ளோரல் டிசைன் லீஃப் டிசைனோட ஃபாலோ பண்ணியிருப்போம். பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி ரயானில் சூப்பரான ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஷால் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ப்ரீமியம் ஷிஃபானில் வரக்கூடிய ஷாலு அவ்வளோ அழகாக இருக்கும். சிங்கிள் சைட் ஃப்ளோட்டிங் போடுறதா இருக்கட்டும், ஃப்ரண்ட்டில் ஸ்டெப் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய காலேஜஸில் இப்போ பின் பண்ணுறது வந்து மேண்டேட்ரி கிடையாது. பட் முன்னாடி வந்து கண்டிப்பாக காலேஜஸில் பின் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கும். அப்படின்னா ஸ்டெப் வைக்கிறதுக்காகவே ஷால் எடுப்போம். அந்த மாதிரி ப்ரீமியமான ஒரு ஷாலு ஸ்டெப்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ நீட்டாக வரும், ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் நான் ஹூக் போட்டு தான் போடுவேன்றவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஷாலு. சிங்கிள் சைட் ஃப்ளோட்டிங் விடுறதுக்கும் பர்ஃபெக்டான ஷால், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னலான ஒரு கோயில் ட்ரிப்புக்கெலாம் நீங்கள் போகிறீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். லாங் டிரைவர், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடிய கோயில் அப்படிலாம் இருக்குன்னா நீங்கள் சாரீலாம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அன்ஈஸியாக இருக்கும், எனக்கு கேரி பண்ண ரொம்ப சங்கடமாக இருக்கும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நீங்கள் வியோ பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி க்ரீன் உங்களுக்கு வந்து இப்போது இதில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபாஸ்டிங்கில் இருக்கவங்களுக்குலாம் கூட பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப அழகான colour combination, bottle green colour. ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரானது. Just 650 free shipping. ஓகேங்களா? சைஸை சொல்லிட்டேன். L, XL, double XL, triple XL எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே Rs 650 free ஷிப்பிங்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கேயுமே இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் டாப் கூட வாங்க முடியாது. இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கு டாப்பே உங்களுக்கு Rs 600, Rs 700 சொல்லுவாங்க. நம்ம 3 பீஸ் செட்டாகவே இவ்வளோ ரூபாய் கம்மியாக நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் சிங்கிள் பீஸே. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ரீமியமான குவாலிட்டி. டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது அட்டிப்பொலி கலெக்ஷன். வந்த பேக்லேயே செம்ம ரிச் லுக்கில் இருக்கக்கூடியது இதுதான். ஏன்னா பேஸ்டல் ஷேட்ஸ்க்கு இப்போ இருக்கக்கூடிய வரவேற்பே வேறு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீட்டான ஒரு சில்வர் சீக்வன்சி அண்டு சூப்பர்வான ஒரு எல்லோ கலர் எம்ப்ராய்டரி ஃபாலோ பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். தக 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 தகன்னு மின்னும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பர்வான கலரு. இது உங்களுக்கு வீடியோவில் வந்து ஒரு டல்லாட்டம் தெரியுது, ஒரிஜினலாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடித்து சொல்கிறேன், நிறைய பேர்ட்ட இந்த கலர் இருக்கவே இருக்காது. அவ்வளோ சூப்பர்வான ஒரு க்ரீன் மிக்சடு கலர். ஓகேங்களா? இது எப்படின்னா மின்ட் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேடு. அவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலரு. அதனோட பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஸ்டார் பூ டிசைன் கொடுத்து ஃபாலோ பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஷால் வந்து எல்லாத்துலேயுமே காமனாக இருக்கும். அந்த சுடிதாருக்கு தக்கன அந்த ஷால் வந்துடும். ஓகேங்களா? எனக்கு இது எப்படி காட்டுன்னு தெரியல, ஏன்னா லைட் கலராக தெரியுதே வீடியோவில், பட் டார்க்காக தான் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோவில் பார்க்குற அளவுக்கு லைட் கலராக அந்த சுடி இல்லை, டார்க் கலராக தான் இருக்குது. ஒரு mixed parrot green, grey and mint green mixed ஒரு கலர் ரொம்ப அழகாக இருக்குது. யூனிக்காக நான் போடுவேன், மற்றவங்களேருந்து டிஃப்ரெண்ட்டாக போடுவேன்றவங்களுக்கு கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களா? ஏன்னா என்கிட்ட காமன் கலர் எல்லாமே இருக்குது. பட் இந்த மாதிரி ரேர் கலர் நான் அதிகமாக சூஸ் பண்ணுவேன்றவங்க பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் எம்ப்ராய்டரி நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஹெவி எம்ப்ராய்டரியாகவே இருக்குது. இதாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதில் போட்டிங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். சைடில் பேக்கெட்டும் வந்துடும். ரொம்ப அழகான quality. L, XL, double XL, triple XL எல்லாமே இருக்குது. டோட்டலாக 8 கேட்லாக் இருக்குது. 8 கேட்லாக்கில் மல்டிபிள் பீசஸ் இருக்குது. இந்த ஒரே கலரில் எனக்கு எக்ஸ்எல்ல ஒரு 3 பீஸ் வேணும் சிஸ்டர், எடுத்துக்கலாம். இதே கலரில் எனக்கு டபுள் எக்ஸ்எல்ல 4 பீஸ் வேணும் சிஸ்டர், எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ். எத்தனை வேணால் குரூப் டு குரூப்பு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் கூட வேணால் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு எல்லில் ஒரு பீஸ், எக்ஸ்எல்ல 2 பீஸ், டபுள் எக்ஸ்எல்ல 2 பீஸ், மொத்தமாக நாங்கள் ஒரு 8 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். சைஸ் மட்டும் மாறும். தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ், எப்படி வேணால் சூஸ் பண்ணலாம். மல்டிபிள் ஸ்டாக் வந்து நம்மகிட்ட இருக்குது. ஸோ டெஃபினட்டாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. அதாவது நிறையா பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஏன்னா சோல்ட் ஆகிடக்கூடாது. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா அத்தனை பேருக்குமே ரொம்ப பிடிச்ச சூப்பர்வான நேவி ப்ளூ கலர் காம்போ. இதில் நேவி ப்ளூ கலரில் காம்போ ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான golden red sky blue mixed embroidery கொடுத்துருக்குறோம். ப்ரீமியமான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கும் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் லாஸ்ட் அண்ட் லீஸ்ட். ஓகேங்களா? ஃபைனல் டச்சில் நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்.
லோவர் பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி ரேயானில் ரெட் மிக்ஸ்டு லீஃப் டிசைன் கொடுத்துருப்போம். பாட்டம் பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பரான ஒரு ஒயிட் பேக்ரவுண்டில் மல்டி கலர் பாட்டம் கொடுத்துருக்குறோம். ஷால் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் நேவி ப்ளூ, ரொம்ப அழகாக இருக்குது குவாலிட்டி, சூப்பர்வான குவாலிட்டி. இந்த மாதிரி ப்ரீமியம் ஷாலே உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வரும். அவ்வளோ சாஃப்ட்டு ஷிஃபான் ஷாலில் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஷாலே தாராளமாக உங்களுக்கு 2 மீட்டர் கிட்ட வரும், 2.25 மீட்டர் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஷால் வந்து நீங்கள் மெஷர்மெண்ட்லாம் பயப்படவே வேணாம். பார்ட்டி வியர்க்குன்னே அப்படியே செதுக்கின மாதிரி ஒரு ஷால் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான பாட்டம், நல்ல ஹெவியான ரயானில் தான் கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகான குவாலிட்டி, மல்டிபிள் கலர்ஸ் ஸ்டாக் இருக்குது. வால்யூம் படி வால்யூம் நம்ம கொடுத்துக்கிட்டே வருவோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்பவே அழகான ஹெவி ரயானில் நேவி ப்ளூ கலர், சூப்பர்பான quality. Just 650 free shipping. Sizes சொல்லிட்டேன், L, XL, XXL, XXXL. Video ரொம்ப லென்த்தான மாதிரி இருக்குது. டோட்டலாக 8 கேட்லாக்ஸ் இருக்குது. அத்தனையுமே பியூட்டிஃபுல்லான கேட்லாக்ஸ். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இன்னும் வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலை அப்படின்றவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. நன்றி.